வணக்கம் friends, welcome back to our channel online info. இது வரைக்கும் நம்ம சேனல் SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ஓட்டர் ஐடியில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது எப்படி, அதை தான் நான் லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, அந்த Application status check பண்ணுறது ப்ளஸ் உங்களோட eEPIC download பண்ணுறது எப்படி, அதாவது உங்களோட voter ID காப்பி ஃபோனில் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணுறது எப்படி, அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஓட்டர் ஐடின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் தான் வரும். அதில் ஃபர்ஸ்ட் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் ஐடி க்ரியேட் பண்ணுறது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து க்ரியேட் பண்ணி லாகின் ஐடி போட்டுக்கோங்க. தென் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ராக் Application status அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணியிருப்போம். அதில் இருக்க அந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை அந்த ரெஃபரன்ஸ் நம்பருன்ற இடத்துல போடுங்க. போட்டு கீழே உங்களோட ஸ்டேட்டஸ் செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்றது அதில் வந்துடுங்க. கரண்ட் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் அப்டேட் ஆகிடுச்சுங்க. அதாவது உங்கள் அட்ரஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு. பக்கத்தில் இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அது என்னென்ன மாதிரி அப்டேட் ஆகிருக்குன்னு வரும். ஃபஸ்ட்டு சப்மிட் ஆகிருக்கு, தென் பிஎல்ஓ அசைன் பண்ணியிருக்காங்க, தென் ஃபீல்டு வெரிஃபைட் ஆகிருக்கு, அப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதாவது உங்கள் அட்ரஸ் சேஞ்ச் அக்செப்ட் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்கங்க. இன்னும் வந்து டிஸ்பேச் ஆகலை, பிரிண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களோட ஓட்டர் ஐடியை. இந்த மெத்தடில் நீங்கள் உங்களோட Application status நீங்கள் பார்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்துட்டீங்க அப்படின்னா அதில் eEPIC அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, eEPIC download, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களோட voter ID காப்பி மொபைலில் டவுன்லோட் பண்ணுறது. இந்த இடத்துல என்டர் எபிக் நம்பரில் உங்களோட voter id நம்பரை போட்டுக்கோங்க. தென் கீழே உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட voter id நம்பர் பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. தென் கீழே ஸ்டேட்டை செலக்ட் பண்ணி சர்ச்ன்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓடிபி வருங்க. உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு நீங்கள் ஓட்டர் ஐடியில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ண சொல்லி அதில் வரும். நீங்கள் ஓடிபி சென்ட் பண்ணி ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா தான் eEPIC download பண்ணலாம். தென் கீழே இருக்குது பார்த்தீங்களா ஆப்ஷன், உங்கள் மொபைல் நம்பர் லாஸ்ட்டு 4 டிஜிட் மட்டும் காமிச்சிருப்பாங்க. அது கரெக்டானு பார்த்துட்டு ஓடிபி சென்ட் ஓடிபி கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்துடும். அதை இங்கே கரெக்டாக என்ட்ரு பண்ணி வெரிஃபை கொடுங்க. இப்போ பார்த்தீங்களா உங்களோட ஓடிபி வந்து வெரிஃபை ஆகிடுச்சு. ஓடிபி வெரிஃபை ஆன உடனே கீழே இருக்குது பாருங்கள் டவுன்லோட் eEPIC, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட eEPIC download ஆகிடுங்க. உங்களோட பிடிஎஃப் பேஜ்க்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணிவிடுங்க ப்ளீஸ். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு எந்த மாதிரி தகவல் தேவைப்படுதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
Voter ID login ID create பண்ணுறது, தென் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, எல்லா வீடியோட லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. மறக்காமல் சேனலை SUBSCRIBE பண்ணிவிடுங்க எல்லோரும். நம்ம சேனலுக்கு இன்னும் நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. ஸோ எல்லோரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.